இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் அதிகரித்து வரும் நிலையில் தமிழகத்தை சேர்ந்த பொதுமக்கள் இந்த சூழல் பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பதை இப்போது பார்க்கலாம்.
இந்தியா மிகப்பெரிய அளவில் தாக்குதலை தொடுத்து எப்படி 1971 பாகிஸ்தானிலிருந்து பங்களாதேசை பிரிச்சோமோ அதே போல பாகிஸ்தானை 4 துண்டுகளாக உடைப்பதுதான் இந்தியாவுடைய நலனுக்கு மிக நல்லது.
நம்மளுடைய எதிர்ப்பு வந்து தெரிவிச்சாதான் கண்டிப்பான முறையில் அந்த பாதுகாப்பு நமக்கு கிடைக்கும். நம்ம நாட்டு மக்களுடைய பாதுகாப்பு உறுதிப்படுத்தணும்னா நம்ம வந்து பாகிஸ்தானை வந்து நம்ம போர் செஞ்சாதான் நம்ம நாட்டோட மக்களுடைய பாதுகாப்பு கிடைக்கும்.
இந்தியா போய் தீவிரவாதத்தை அழிச்சிருக்காங்க. இப்போ ரெண்டு பேர்த்துக்கும் பதட்ட சூழ்நிலை இருக்குது. இந்த பதட்டம் இல்லாமல் சண்டை சச்சரவு இல்லாமல் போகிறது ரொம்ப நல்லது.
இது வரைக்கும் 9 இடத்த வந்து நம்ம இந்தியன் மிலிட்ரி வந்து குறி வச்சு அழிச்சிட்டாங்க. அங்கே பாகிஸ்தானில் ஒரு பொதுமக்கள் கூட பாதிக்கப்படலை. மேற்கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து தீவிரவாதிகளையும் இந்தியா வந்து இந்திய ராணுவம் போர் தொடுத்து அழித்து இனிமேல் பாகிஸ்தான் வந்து தீவிரவாதங்கிற பேச்சுக்கு இடமில்லாமல் இருக்கணும்.
இதுல வந்து இந்தியா வந்து இப்ப தக்க பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்க. இது வரவேற்கத்தக்கது. பொதுமக்கள் அனைவரும், இந்திய பிரஜைகள் அனைவரும் வந்து இதை வந்து வணங்கி வரவேற்கிற ஆக்சுவலா தீவிரவாதிகள் வந்து முற்றிலுமாக அழிக்கப்பட வேண்டும். ஆக்சுவலா அதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இந்திய மக்களுக்கு இல்ல.
மேக்சிமம் அது தப்பான ஒரு விஷயம். ஏன்னா நம்ம சமாதான முறையில் போகக்கூடியவங்க, நாம இந்தியர்கள் எல்லாருமே சமாதானமாக போகக்கூடியவங்க. அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு யுத்தம் வர்றது மேக்சிமம் இவங்க அவாய்ட் பண்ணியிருக்கணும். எத்தனை உயிர் பலி போகுது பாருங்கள். இங்கே 53 பேர் ஏவுகணையில் இறந்துருக்காங்களாம். அங்கேயும் உயிர் பலி போகுது, அங்கேயும் போகுது. இதனால என்ன ஆகுதுன்னா பொருளாதாரம் பாதிக்கும். இந்த யுத்தம் வேண்டாம், மேக்சிமம் இதை நிப்பாட்டுறது ரொம்ப நல்லது.
எனக்கெல்லாம் நல்லா ஒற்றுமையாக இருக்கணும். நம்ம எல்லாருமே எல்லாம் நம்ம ஒரு தாய் மக்களாக எல்லாரும் நல்லா ஒற்றுமையாக வாழணும். நம்ம ஒன்றும் எத்துமே போகிறது யாரும் என்ன நான் உனக்கு எடுத்து நான் எனக்கு எடுத்து நம்ம ஒன்றும் வாழ்ந்துட்டு போக போகிறதில்ல. இருக்கிறவங்க நல்லா ஒற்றுமையாக சந்தோஷமாக வாழணும்.